எல்லாருக்கும் வணக்கம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது சைடு ஜாயிண்ட் சரியாக வரலை, ப்ளவுஸ் ஸ்லீவ் ரெண்டு ஆம்ஹோலும் சரியாக பொருந்தலை, அதை எப்படி சரியாக தைக்கிறது அப்படின்னு Comment-ல கேட்டிருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறது லைனிங் ப்ளவுஸு. இதில் பாடி ஸ்லீவு ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கேன். பாடியில் இடுப்பு சுற்றளவு தேவையான அளவை ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுலேயுமே மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை நாளையும் சமமாக போட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே மாறாமல் பிடிச்சிக்கணும். அப்படியே பிடிச்சிக்கிட்டு மேலே ஹாம்கோல் பக்கம் பார்க்கணும். ஹாம்கோல் பக்கம் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மார்பு சுற்றளவும் ஃப்ரண்ட்டு பேக்கு மார்பு சுற்றளவை அளந்து நம்ம கட் பண்ணும்போதே அர்க்காத் பண்ணி வச்சுருப்போம். அந்த மார்பு சுற்றளவு ஒரே இடத்துல வர்ற மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு பார்த்தா அப் அண்ட் டவுன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்ம தான் பார்த்து அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கணும். கீழே ஈவனாக போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். இடுப்பு சுற்றளவை. இடுப்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ணது அதை மாறாமல் பிடிச்சிக்கணும். கோலில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கான்னு பார்க்க முடியும். எனக்கு பாருங்கள் லைட்டாக அப் அண்ட் டவுன்ஸ் வருது. இடுப்பு சுற்றளவுக்கிட்ட நம்ம வந்து ஒரு குண்டூசி போட்டாவது அதை மாறாமல் வச்சுக்கலாம். புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கும்போது தான் இந்த ஃபால்ட்டெல்லாம் வரும். பழக பழக அது நமக்கு வந்துடும். அது தானாகவே போட்டுட்டு பார்த்தா பாருங்கள், எனக்கு சும்மா ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் அப் அண்ட் டவுன்ஸ் தெரியுது. அதை நான் சரி பண்ணிக்கிறேன். இந்த சின்ன கோடு ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக இருந்தால் கூட நம்ம அதை சரி பண்ணிக்கணும். ஹாம் கோலுங்கிறனால அங்கே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்தால் தான் அங்கே ஜாயிண்ட் ஆகும். சின்ன ஒரு கால் இன்ச்சு கூட ஒரு வித்தியாசத்தை உருவாக்கும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வராது. அதனால் அதை பாருங்கள், நான் கட் பண்ணிக்கிறேன். அந்த அந்த மார்க்குக்கு அந்த பக்கம், அந்த அர்க்காத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறத கட் பண்ணுறேன். கட் பண்ணி அதை சமமாக வச்சுக்கிட்டேன் பாருங்கள். வச்சுக்கிட்டு ஹாம்கோல் பக்கமும் நமக்கு ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த ஹாம்கோல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள் அந்த இடத்துக்கிட்ட. அந்த இடத்துக்கிட்ட அப் அண்ட் டவுன்ஸ் இருந்ததுனாலும் நம்ம அதையும் சரி பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் லைட்டாக இருக்குது பாருங்கள், தெரியும். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். சின்னது தானே, இது ஒன்றும் பண்ணாது, பரவாயில்ல தைக்கலான்னு தைச்சோன்னா நமக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வராது. அதனால தான் நமக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரமாட்டேங்குது. அங்கே பாருங்கள், அதை நம்ம அந்த ஹாம்கோல் டாட்லேருந்து அந்த மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் மட்டும் நம்ம ஈவனாக கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டோட ஹாம்கோலும் அந்த வளைவும் சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இப்படி கட் பண்ணி ஜாயின் பண்ணோம்னா தான் நமக்கு ஸ்லீவும் பாடியும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகி அந்த ஹாம்கோல் கரெக்டாக வரும், நேராக ஸ்ட்ரைட்டாக தையல். நான் பாருங்கள் அந்த அப் அண்ட் டவுன்ஸ்லாம் கட் பண்ணி கரெக்டாக சமமாக பிடிச்சிருக்கேன் பாருங்கள். பிடிச்சிக்கிட்டு அந்த மார்பு சுற்றளவை நம்ம கட் பண்ணதுனால கொஞ்சம் அந்த மார்க்கு அர்க்காத்துலாம் கொஞ்சம் மறைஞ்சிருக்கும். அதனால் அதை கரெக்டாக நான் ஹாம்கோல் அளவை கரெக்டாக அர்க்காத்து பண்ணி அந்த மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன் கரெக்டாக. அப்போ தான் நம்ம வந்து ஸ்லீவை கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட ஜாயின் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்களும் ஸ்லீவை பாடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு, கை வளைவு எல்லாம் சமமாக இருக்கான்னு செக் பண்ணி, சமமாக இல்லைன்னா ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட்லாம் கட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்ததுன்னா அளவுகளை சரி பார்க்கணும். அதே மாதிரியே ஸ்லீவ்லையும் ரெண்டு ஸ்லீவையுமே போட்டு சென்ட்ரில் நம்ம சென்டரில் கை சுற்றளவு, அதே மாதிரி ஹாம்கோல் கிட்ட எல்லாத்தையும் கரெக்டாக பார்க்கணும் இருக்கான்னு. நான் பாருங்கள் சமமாக போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஸ்லீவையும் பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஓப்பன் இருக்குது பாருங்கள், சமமாக போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரியே மேலே ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ண வேண்டிய இடத்தையும் சமமாக போட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கீழேயும் பாருங்கள், ஆம்கோல் அந்த வளைவு வரைஞ்சி அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் ஈவனாக இருக்கான்னு நான் பார்க்குறேன். இதுலேயும் ஈவனாக இல்லைன்னா நம்ம கட் பண்ணி எடுத்து சரி பண்ணிக்கணும். நம்ம சமமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், எனக்கு ஸ்லீவ்லையும் அந்த இடத்துல பாருங்கள் அப் அண்ட் டவுன்ஸ் கொஞ்சமாக இருக்குது, ஏத்தியும் தாத்தியுமாக இருக்குது பாருங்கள். இந்த ஏத்தியும் தாத்தியுமாக இருக்கிறத சரி பண்ணிக்கணும். நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஸ்லீவை இழுத்து தைச்சிருப்போம், ஒரு பக்கம் கொஞ்சம் கூட கம்மியாக தைச்சிருப்போம். அதனால் அந்த மாதிரி ஏத்தியும் தாத்தியும் வந்துடும். அதை நம்ம ஈவனாக போட்டுக்கணும். முதல்ல மேலே கரெக்டாக கை மடிப்பு கரெக்டாக போட்டுக்கணும். முன்னாடி ஸ்லீவ் ஓப்பனை கரெக்டாக போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு பார்த்தோன்னா நமக்கு தெரியும். அந்த பாருங்கள், அந்த ஒரு கொஞ்சமாக இருக்கிறத மட்டும் கரெக்டாக, அதுவும் அந்த கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் தான் கட் பண்ணணும், மேலே வரைக்கும் கட் பண்ணக்கூடாது. மேலே நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் மட்டும்தான் கட் பண்ணணும். கட் பண்ணிக்கிட்டு அந்த ஹாம்கோலுக்காக நம்ம ஸ்லீவில் ஜாயின் பண்ணுறதுக்காக வரைஞ்சிருந்தேன் பாருங்கள், அதையும் நல்லா தெரிகிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் பார்க்கணும். ஸ்லீவை வந்து பாடியில் ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஈவனாக இருக்குது பாருங்கள். ஸ்லீவும் ஈவன் ஆயிருச்சு, பாடியும் ஈவன் ஆயிருச்சு. இந்த மாதிரி ஈவன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்லீவையும் பாடி ஸ்லீவை ஆம்கோலில் நம்ம ஜாயின் பண்ணணும். வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த ஷோல்டர் தையல்லேருந்து ஹாம்கோல் வரைக்கும் அந்த மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது வரைக்கும் ஸ்லீவில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்லீவ் அப் அண்ட் டவுன்ஸ் வராது. ஸ்லீவில் நம்ம வரைஞ்சிருக்கிற ஆம்கோல் சுற்றளவும் பாடியில் வரைஞ்சிருக்கிற ஆம்கோல் சுற்றளவும் கரெக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கை வளைவு கரெக்டாக ஒரே இடத்துல கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். அந்த ப்ளஸ் மாதிரி அங்கே ஜாயிண்ட் ஆகும் நமக்கு. எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஸ்லீவை ஏற்றுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்லீவை ஜாயின் பண்ணி காட்டுறேன். ஜாயின் பண்ணும்போது ஷோல்டரும் ஈவனாக இருக்கான்னு பார்க்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஈவனாக இல்லைன்னா ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக. அது நீங்கள் கேட்குற மாதிரி அந்த எப்படி ஜாயிண்ட் வரமாட்டேங்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள், அது வரும் கரெக்டாக. பக்கம் ஷோல்டரில் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இருக்குது பாருங்கள். அதை ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது மாதிரி சமமாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட்டிங் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன், கட் பண்ணும்போது சமமாக வச்சு வச்சு தான் கட் பண்ணிக்கணும். அப்பப்போ ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கணும், அப்போ தான் தப்புலாம் வந்தால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. அதே மாதிரி இப்படி தைக்கும்போதும் நம்ம தைச்சி முடிச்சதையும் ஒவ்வொரு தடவையும் ஈவனாக வச்சு வச்சு செக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் தப்புலாம் வந்தால் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஷோல்ட்ரு கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். அது ரெண்டு ஷோல்டருமே ஈவனாக இருக்கான்னு பார்க்குறேன். ஈவனாக இருக்குது, அதனால் கை ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். வர மாதிரி வச்சு நான் பாருங்கள் சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதை மாறாமல் இருக்கிறதுக்காக ஷோல்டர் பக்கமும் தையல் போட்டுக்கிறேன், ஆம்கோல் பக்கமும் தையல் போட்டுக்கிறேன். புதுசாக பழகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி தைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ இருக்கும், போய் பாருங்கள், அதில் தெரியும். நான் சொல்லியிருப்பேன் சமமாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பாருங்கள் அந்த வீடியோவை. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா த்ரெட்டெல்லாம் அப்பப்போ நம்ம ட்ரிம் பண்ணிக்கணும். நல்லா ட்ரிம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நூலு இருந்து இடைஞ்செல்லாம் இருக்காது நமக்கு தைக்கும்போது. ஸ்லீவை ஜாயின் பண்ணுறேன். ஸ்லீவ் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஸ்லீவ் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஸ்லீவை அப்படி விரித்து விட்டுக்கணும். விரித்து விட்டுக்கிட்டு பார்க்கணும். நான் ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அங்கே சின்னதாக அர்க்காத் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது ஃப்ரண்ட்டு பக்கம் தான் வரணும். அது அந்த மாதிரி பார்க்கணும். இது ஃப்ரண்ட்டு பக்கம் வரலைன்னா மாற்றிடணும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஸ்லீவை அந்த அர்க்காத் அங்கே இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக வரணும். அப்படி வச்சு தான் ஜாயின் பண்ணணும். அந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணால் தான் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். நான் பாருங்கள் அந்த ஹாம்கோலு அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை கட் பண்ணதில் பாருங்கள், ஆம்கோல் டாட்டு பிரிஞ்சிருச்சு. இந்த மாதிரிலாம் தவறுகள் வரும். அதை பாருங்கள், தச்சு எடுத்துக்கிறேன். அது கட் பண்ணதில் கொஞ்சம் அது தையல் விட்டு போச்சு, அதனால் அங்கே பிரிஞ்சிருச்சு. அதை தச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயங்களுமா நம்ம வந்து செக் பண்ணி பார்த்து தான் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு தவறுகள் வராது, வந்தாலும் சரி பண்ண முடியும். ஸ்லீவ் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஸ்லீவ் எடுத்து விரித்து போடுறேன். விரித்து போட்டு அந்த ஃப்ரண்ட்டு குழி குறைஞ்சி வெட்டியிருப்போம்ல, அது மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மார்க்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். கரெக்டாக வந்ததையும் அதை அப்படியே ஆப்போசிட்டில் நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வச்சு கரெக்டாக அந்த ஸ்லீவில் ஷோல்டர்கிட்ட நம்ம மார்க் பண்ணியிருப்போம் பாருங்கள். அதுவும் பாடியில் இருக்கிற ஷோல்டரையும் கரெக்டாக பின் பண்ணி எடுத்துக்கணும். பின் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே வச்சு பார்க்கணும். பேக் சைடாக வச்சு பார்க்குறேன் பாருங்கள். அப்படியே அந்த வளைவு மேலேயே கை வளைவு எடுத்து வச்சு வச்சு பார்க்குறேன் பாருங்கள். கரெக்டாக அப்படியே வச்சு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் தைக்க ஸ்டார்ட் பண்ணணும். வச்சு பார்க்குறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பக்கம் வச்சு பார்க்குறேன். இப்படி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தைங்க. அப்புறம் நமக்கு கூட குறைய வந்தாலும் என்னான்னு பார்த்து சரி பண்ண முடியும். நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் வச்சுருக்கேன் நான், இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இப்போ கரெக்டாக அந்த அர்க்காத்து ரெண்டையும் கரெக்டாக கையில் இருக்கிறதையும் பாடியில் இருக்கிறதையும் கரெக்டாக சேமாக வச்சு தைக்கிறேன் பாருங்கள். தையலுக்காக என்ன அளவு விட்டுருக்கணும் அந்த அளவு பிடிச்சி தைக்கிறேன். பொறுமையாக தைக்கணும். தைக்கிறேன் பாருங்கள். ஸ்லீவை இழுக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஸ்லீவை இழுக்காமல் தைக்கணும். ஸ்லீவும் சரி கை வளைவும் சரி ரெண்டுமே வந்து கிராஸில் தான் இருக்கும். அதனால் இழுத்தோன்னா எவ்வளோ இழுத்தீங்கனாலும் இழுக்கும், லூஸ் ஆயிரும். அதனால் கரெக்டாக இழுக்கக்கூடாது. இழுக்காமல் அப்படியே சமமாக பிடிச்சி தைக்கணும். ஸ்லீவு கொஞ்சம் எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சோண்டு அதிகமாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு அதை விட கொஞ்சம் கம்மியாக இல்லை கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும். அதை இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லீவை லூஸ் கொடுத்து தைக்கணும். அதுவும் அந்த ஹாம்கோல் ஜாயிண்ட்டுக்கு அந்த பக்கம் தான் வரணும் அந்த லூஸ் கொடுக்குறது. பாருங்கள், லூஸ் கொடுத்து தைக்கிறேன் பாருங்கள். பாடி பார்ட்டை கொஞ்சம் லைட்டாக இழுத்துக்கணும். ஸ்லீவை கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து ஜாயின் பண்ணணும். அப்போனா கரெக்டாக ரெண்டும் ஜாயிண்ட் ஆயிரும். அப்படியே பொறுமையாக தைக்கணும். புதுசாக பழகுறவங்களாம் பொறுமையாக தைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். அவசரமாக வேகமாகலாம் தைச்சிடக்கூடாது. தைக்க தைக்க நமக்கும் வந்துடும், ஃபாஸ்ட்டாக வந்துடும். தைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். அப்படியே மெதுவாக பொறுமையாக தைக்கிறேன் பாருங்கள். அந்த சென்ட்ரு வந்தோன்னே நான் குண்டூசி எடுத்துட்டேன் பாருங்கள். பின் பண்ணதை எடுத்துகிட்டு அப்படியே கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சென்ட்ரு வருது பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட கையோட சென்ட்ரும் அந்த ஷோல்டரும் கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட்டு தைக்கிறேன் பாருங்கள். கையை எடுத்துக்கிட்டு வந்து தான் பாடியில் இருக்க ஹாம்கோலில் வைக்கணும். பாடியில் இருக்க ஹாம்கோலை வந்து இப்படி நேர் பண்ணியோ இழுத்து தைக்கக்கூடாது. பாடியில் இருக்கிற ஹாம்கோல் இப்படி வளைவாகவே இருக்கணும். அந்த வளைவில் கையை கொண்டாந்து கொண்டாந்து வைக்கணும். வைக்கும்போது உங்களுக்கு தானாகவே அந்த சுருக்கம் கிடச்சிரும். அங்கே பாருங்கள், ஒரு வேவ்ஸ் அலை மாதிரி அப்படியே வருது பாருங்கள். அப்படியே அது மாதிரி வரும். அது அப்படியே உள் பக்கம்தான் இருக்கும். அந்த தையல் துணி உள்ள பக்கம்தான் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னாலாம் நமக்கு சுருக்கம் எதுவுமே தெரியாது. கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்படி ஜாயிண்ட் இருந்ததுனா தான், இந்த மாதிரி ஜாயின் பண்ணால் தான் நம்ம கையை அசைக்க கொள்ள கரெக்டாக இருக்கும். முன்னாடி பின்னாடி அசைக்கும்போது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது மாதிரி வரும். ஜாயிண்ட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த சைடும் பாருங்கள், ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்குது. இன்னொரு கையை ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே ஜாயின் பண்ணுறேன்.
ஷோல்டரில் இருக்க தையலை ஃப்ரண்ட்டு பக்கம் எடுத்து விட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஷோல்டரில் இருக்க தையல் வந்து ஒரு பக்கம் ஃப்ரண்ட்டும் ஒரு பக்கம் பேக்கும் அந்த மாதிரி முறுக்கிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இப்படி இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி முறுக்கிக்கிட்டு இருந்தால் கை இழுத்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இந்த மாதிரிலாம் தைக்கக்கூடாது. இது வந்து ஃபினிஷிங்காக இருக்காது. அதனால் அது ரெண்டும் ஒரு பக்கமாக வர மாதிரி தைக்கணும். நான் எப்போவுமே ஃப்ரண்ட்டு பக்கம் வச்சு தான் தைப்பேன். அதே மாதிரி தைச்சிக்கிறேன் பாருங்கள். மாறிடக்கூடாதுங்கிறக்காக தைச்சி எடுத்துக்கிறேன். அதை அந்த ஒரு பக்கமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரிலாம் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணுறதை தான் பொட்டிக் ஃபினிஷிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், வரும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும். இன்னொரு ஸ்லீவையும் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இன்னொரு ஸ்லீவையும் எடுத்து ஜாயின் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி ஷோல்டரில் இருக்க அந்த ஷோல்டர் ஜாயிண்டும் ஸ்லீவ் சென்டரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி வச்சுக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கை குடஞ்சதும் ஃப்ரண்ட்டும் சேமாக வச்சுக்கிறேன் பாருங்கள். சமமாக வச்சுக்கிட்டு ஒரு குண்டூசி குத்தி எடுத்துக்கிறேன் பாருங்கள். அந்த ஷோல்டரில் ஸ்லீவையும் அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் சேர்த்து வச்சு பின் பண்ணி எடுத்துக்கிறேன். பின் பண்ணி எடுத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிறேன். அதே மாதிரியே அந்த கையை ஹாம்கோலில் கரெக்டாக வருதான்னு வச்சு வச்சு செக் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக வருது பாருங்கள். அப்படியே வச்சு தைச்சிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணி பார்த்து வச்சு தைங்க, உங்களுக்கும் வரும். ஸ்லீவு ஹாம்கோல் ஜாயிண்ட், ஹாம்கோலும் பாடியில் இருக்கிற ஹாம்கோலும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். அதே மாதிரி சைடும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கரெக்டாக வந்துச்சுன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா சந்தோஷப்படுவேன் நான் பார்த்துட்டு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. பொறுமையாக தைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். பொறுமையாக தான் கொஞ்சம் தைக்கணும். ஹாம்கோல் ஜாயிண்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். மற்றதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், அதனால் அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைக்கலாம். இது வளைவு பாகங்கிறதுனால பொறுமையாக தைக்கணும். அந்த சென்ட்ரு ஷோல்டர் ஜாயிண்ட் வந்தோடனே பாருங்கள், அந்த குண்டூசி எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு அப்படியே ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி குண்டூசி வச்சு ஒரு பின் பண்ணிக்கிட்டோன்னா அது கரெக்டாக நமக்கு ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். இந்த சைடு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அது சென்ட்ரு ஜாயிண்ட்டு கரெக்டாக வந்துடும். கரெக்டாக அப்படியே தைச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள். அந்த ஸ்லீவை தான் எடுத்து பாடியில் வைக்கணும். பாடி வளைவு அப்படியே வளைவாக தான் இருக்கணும். ஸ்லீவை எடுத்து எடுத்து வச்சு தைக்கணும். கரெக்டாக வருது பாருங்கள்.
கொஞ்சம் லைட்டாக ஆனால் லூஸ் கொடுத்து தைக்கணும். லூஸ் கொடுத்து தைச்சோன்னா தான் கரெக்டாக ஃபிட்டாக கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும். அவங்க கேட்டிருந்தீங்களா எனக்கு ஜாயிண்ட்டு வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல, வரும் பாருங்கள். இந்த மாதிரி தைங்க உங்களுக்கு வரும். அங்கே நான் பாருங்கள், கொஞ்சம் வளைவு வளைவாக தெரியுது பாருங்கள். உள்பக்கம் தான் இருக்கும், அந்த பிசுறு தான் அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் தான் கையை முன்னாடி பின்னாடி அசைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி டைட்டாக பிடிச்சி இழுக்கும். வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு தையல் விட்டுக்கலாம். ரெண்டாவது தையல் விடும்போது பொறுமையாக விடணும். தையல் மேலேயே விடணும். நம்ம ஃபஸ்ட்டு விட்ட தையல் கொஞ்சம் கரெக்டாக வரல, கொஞ்சம் கோணலாக இருந்தது அப்படின்னாலும் ரெண்டாவது தையல் விடும்போது அதை நேர் பண்ணி விட்டுக்கங்க. ஆனால் கரெக்டாக தான் விடணும். ரெண்டாவது தையல் விடும்போது அதை நேர் பண்ணி சரி பண்ணி விட்டுக்கங்க. விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஆயிரும். ரெண்டாவது தையல் விட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பார்ட்லாம் டீட்டெயிலாக தைச்சி காட்டணுன்னு சொல்லுங்கள். அதை தைச்சி காட்டி வீடியோ போடுறேன். அதே மாதிரி கட்டிங் எது வேணும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கட்டிங்கையும் போட்டு காட்டுறேன், வீடியோ போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்போ தான் வீடியோ போட்டதே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனே பார்க்கலாம். பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாம்கோல் எப்படி ஜாயின் பண்ணணும்னு இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் ஹாம்கோல் ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும். அடுத்தது Side joint பண்ணிக்கலாம், அதை சொல்கிறேன் பாருங்கள். அதே மாதிரியே நம்ம கை சுற்றளவு, நம்ம கையோட அளவு சுற்றளவு இருக்கும் இல்லைங்களா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே ஹாம்கோல் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தான் அதை மார்க் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவும் நம்ம ஃபஸ்ட்டே மார்க் பண்ணியிருப்போம். எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு கை சுற்றளவுலேருந்து ஹாம்கோல் சுற்றளவுக்கும் ஹாம்கோல் சுற்றளவுலேருந்து இடுப்பு சுற்றளவுக்கும் அப்படியே லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அதான் புதுசாக தைக்கிறவங்களுக்கெலாம் இப்போ தான் தையல் பழகிறேன் அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், கரெக்டாக வரும் உங்களுக்கு. அந்த லைன் மேலேயே தைக்கலாம். பாருங்கள், அந்த ஸ்லீவ்லேருந்து தைக்க ஜாயின் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்லீவ்லேருந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். கை சுற்றளவுக்கு கரெக்டாக தைச்சி எடுத்துக்கிட்டு அந்த லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், லைன் மேலே தைக்கிறேன். அந்த கையில் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த பிசுறு கை பக்கம் வர்ற மாதிரி திருப்பி விட்டு தைங்க. கை பக்கம் வர்ற மாதிரி திருப்பி விட்டால் தான் நம்ம கையை போடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஆம்கோல்கிட்ட ஒரு மாதிரி இடைஞ்சலாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா கை போடும்போது நம்ம கையை உள்ளே இழுக்கிறோம்ல, இழுக்கும்போது அந்த தையல் வந்து கை பக்கமாக இருந்ததுனா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த கை பக்கமாக வர்ற மாதிரி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு அந்த முன்னாடியும் பின்னாடியும் அந்த ரெண்டு சைடும் பாருங்கள், கரெக்டாக அந்த மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி பிடிச்சி பார்க்கணும். அந்த விரலை வச்சு ரெண்டும் கரெக்டாக ஒரே இடத்துல வருதா, அந்த அர்க்காத்து ரெண்டும் கரெக்டாக ஒரே இடத்துல வருதா அப்படின்னும். அதே மாதிரி கை வளைவு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதுவும் கரெக்டாக வருதான்னு நம்ம அப்படி கையில் அப்படி ஃபீல் பண்ணி பார்த்தா தெரியும். அது கரெக்டாக அப்படி வர்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டிங்கனாலே போதும். பிடிச்சிக்கிட்டு அந்த லைன் மேலே தையல் விடுங்க கரெக்டாக. அந்த பிசுறு வந்து கை பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி விட்டு தையல் விடுங்க. கரெக்டாக பாருங்கள், மார்பு சுற்றளவுக்கிட்ட வந்துருச்சு தையல். வந்தோடனே அப்படியே இடுப்பு சுற்றளவு கரெக்டாக பிடிங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நம்ம இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கு நேராக சமமாக பிடிச்சிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஹைட்லாம் செக் பண்ணி வச்சுருக்கோம், ஈவனாக தான் இருக்கும். அந்த லைன் மேலேயே பொறுமையாக தைச்சி எடுத்துக்கோங்க. தைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தையல் பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்படி தான் சைடு ஜாயின் பண்ணணும். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எப்படி சைடு ஜாயின் பண்ணணும், எனக்கு கரெக்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், கவனமாக பாருங்கள். இப்படி தான் நான் தைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் தைங்க, உங்களுக்கும் வரும். தைச்சி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன் அதில். அதே மாதிரி இன்னொரு கையும் இன்னொரு சைடையும் ஜாயின் பண்ணுறேன். அந்த கை சுற்றளவை ஜாயின் பண்ணோம்ல முன்னாடி அதே அளவை இதில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு அதே மாதிரியே ஹாம்கோல் சுற்றளவு, அது இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணி அதுக்கு நேராக லைன் போட்டுக்கிறேன். லைன் போட்டு எடுத்து ஜாயின் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியணுமேன்னு தான் லைன் போட்டு ஜாயின் பண்ணி காட்டுறேன். புதுசாக தையல் பழகிறவங்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறேன், வீட்டில் இருந்து தைக்கிறேன், என் ப்ளவுஸை மட்டும் நான் தைச்சிக்கிறேன், இப்போ தான் தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ப்ளவுஸ் கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு கரெக்டாக வரும், கண்டிப்பாக வரும். கை சுற்றளவுலேருந்து ஹாம்கோலுக்கும், ஹாம்கோல் சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவுக்கும் லைன் போட்டுக்கிறேன் பாருங்கள். நான் இதை ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருப்பேன். நான் ஃபஸ்ட்டே ஷார்ட்ஸில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிச்சிருப்பேன். கை ரெண்டையும் சமமாக பிடிச்சிக்கோங்க. கை ரெண்டையும் சமமாக பிடிச்சிக்கிட்டு தைக்க ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த ஹாம்கோல் வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைக்கணும். அந்த பிசுரை வந்து கை பக்கம் திருப்பி விட்டுட்டு தைக்கணும். கை பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன் பாருங்கள். திருப்பி விட்டுக்கிட்டு அந்த ஹாம்கோலில் இருக்கிற அந்த மார்பு சுற்றளவும் கையில் இருக்கிற அந்த சுற்றளவும் கரெக்டாக வரணும். அது காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
பாருங்கள், தெரியுதா? கரெக்டாக காட்டுறேன் பாருங்கள். மார்பு சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு ரெண்டும் கரெக்டாக ஒரு இடத்துல இருக்குது பாருங்கள். ஒரு ஊசி வச்சு உங்களுக்காக குத்தி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இதுவும் அதுவும் பாருங்கள், கரெக்டாக அங்கே அப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே தைக்கணும். அந்த பாருங்கள், நான் குத்துனது இந்த ஊசி இந்த பக்கம் வருது பாருங்கள். இந்த அர்க்காத்தும் அந்த அர்க்காத்தும் கரெக்டாக ஒரே இடத்துல வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரே மாதிரி வரணும். ஹாம்கோல் ஜாயிண்ட்டும் பாருங்கள், ஒரே இடத்துல ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய ஒரு வீடியோ ஒருத்தருக்குனாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் கேட்டிருந்தவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சைடு ஜாயின் பண்ணுறது, ஹாம்கோல் ஜாயின் பண்ணுறது வரமாட்டேங்குது, போடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், பார்த்து கற்றுக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராவது தைக்க தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பார்த்து கற்றுக்கிட்டும். இன்னும் இது மாதிரி நிறையா ப்ளவுஸ் வீடியோக்கெல்லாம் வரும், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு சைடும் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் ப்ளவுஸு. இதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற தையலை போட்டுக்கலாம்.